வணக்கம் and welcome back to our channel Voice of Ilak. இந்தியாவில் திரைப்பட பட்ஜெட் எகிரிட்டு இருக்கு. ஒரு காலத்துல பல நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல ஒரு படம் எடுக்கப்பட்டுச்சுன்னா அதுவே இண்டஸ்ட்ரியோடைய பெரிய படமா இருந்திருக்கும். ஆனா இப்போ பல நூறு கோடி திரைப்படங்கள் சாதாரணமாகிடுச்சு. இந்திய சினிமா மார்க்கெட் விரிவடைஞ்சிருக்கு. ஓடிடி தளங்கள் அதிகரிச்சிருக்கிறதும் மார்க்கெட் விரிவடைஞ்சதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நடிகர்களுடைய சம்பளமும் அதிகரிச்சிருக்கு. பல நடிகர்கள் ரூபாய் நூறு கோடி சம்பளம் சர்வசாதாரணமா வாங்குறாங்க. ஒரு நடிகர் ஒரு படத்துக்கு ரூபாய் இருநூத்தி எண்பது கோடி வாங்கியிருக்கிறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. இது பிரபாஸ், ஷாருக் கானின் சம்பளத்தை விட அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நடிகர் வேற யாரும் கிடையாது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். இவர் தான் அடுத்த படத்துக்கு ரூபாய் இருநூத்தி எண்பது கோடி அளவுக்கு சம்பளம் வாங்கியிருக்கிறது தகவல்கள் வெளிவந்திருக்கு. ரஜினிகாந்துக்கு தமிழ் மட்டும் இல்லாம தென்னிந்தியா மற்றும் பாலிவுட் அப்படின்னு பல பகுதிகளிலும் ரசிகர்கள் இருக்காங்க. வெளிநாடுகளையும் ரஜினிக்கு நல்ல வரவேற்பு இருக்கு. ரஜினிகாந்துக்கு தற்போது எழுபத்தி மூணு வயசாகுது. ரஜினிகாந்த் இன்னும் ஹீரோவா ஜொலிச்சிட்டு இருக்கார். இந்த வயசுலயும் இந்தியாவிலே அதிக சம்பளம் வாங்கும் நடிகர் அப்படிங்கிற சாதனையை ஏற்படுத்தியிருக்கார் ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் நடிப்புல கடந்த ஆண்டு வெளியான ஜெயிலர் படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படம் ரூபாய் அறுநூறு கோடிக்கு மேல வசூல் செஞ்சு பாக்ஸ் ஆபீஸ்ல கலக்குச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதிக வசூல் செஞ்ச தமிழ் திரைப்படமா ஜெயிலர் அமைஞ்சிச்சு. இந்த வெற்றியின் மூலமா ரஜினிகாந்த் தன் சம்பளத்தை உயர்த்தியிருக்காராம். இயக்குனர் லோகேஷ் கனகராஜோட ரஜினிகாந்த் இணையும் படத்துல அவருக்கு ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடிக்கும் அதிகமான சம்பளம் பேசப்பட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த படத்துடைய டைட்டில் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியாக இருக்காம். விக்ரம், லியோ வெற்றி படங்களை தொடர்ந்து ரஜினியை லோகேஷ் கனகராஜ் இயக்க இருக்காரு. இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாகியிருக்கு. ரஜினிகாந்த், லோகேஷ் கனகராஜ் இணையும் இந்த படத்துல பிருத்திவிராஜ், ரன்பீர் கபூரும் நடிக்க இருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு.